ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai க்கு super saravana store கடைக்கு தான் வந்திருக்கோம். ஆடி ஆஃபர் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மூணு, ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ஒன்று சாரீஸ் கலெக்ஷன்லாம் நிறைய போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா one plus three combo offer போட்டிருக்காங்க. பை ஒன் கெட் த்ரீ போட்டிருக்காங்க. இதோட ரேட் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு நீங்கள் நாலு சேரீ எடுத்துக்கலாம். நல்லா அழகாக இருந்தது. ஒயிட்டில் ஒயிட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌனில் பார்டர், ஜரி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் linen cotton, Dola silk, fancy cotton, zari border வச்ச சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது. ஒன்றுக்கு மூணு ஃப்ரீ. இந்த காம்போ ஆஃபர் வந்து இந்த ஆடி ஆஃபருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சேரீயுமே பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக டிசைன் எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. கலரும் பார்த்தீங்கன்னா லைட் கலரு, டார்க் கலர் கலந்து கொடுத்துருந்தாங்க. இது ஆஃபீஸ் வேர்க்கும் யூஸ் பண்ணலாம், டெய்லி வேர்க்கும் யூஸ் பண்ணலாம். சேரீ பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருந்தது. உங்களுக்கு ஒரு சேரீ இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபா தான் உங்களுக்கு ரேட்டு விழுகுது. இந்த க்ரீன் கலர் சேரியில் நல்லா ஒரு லாங் பார்டராக ஜரி டிசைன் கொடுத்துருந்தாங்க. அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. மேலே வந்து மீடியமாக பார்டர் இருக்குது, கீழே வந்து லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. One plus three combo offer. இது வந்து க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா சேரீ ஃபுல்லாகவே பாந்தினி டிசைன் வந்திருக்கு. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த தொட்டியில் கீழே வரைக்கும் இருக்குது. நம்ம மேலோட்டமாக தான் இந்த சேரீ எல்லாமே பார்த்துட்ருக்கோம். நல்ல ஒரு மெரூன் வித்து ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. கீழே இந்த ப்ரௌன் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு கலர் பார்த்திங்கன்னா நிறைய கலர் இருக்குது. நீங்கள் தேடி பார்த்து உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருந்தாலும் தேடி பார்த்து எடுத்துக்கலாம். அவங்க பிரித்து பார்த்து செட் பண்ணியே கொடுக்குறாங்க இந்த சேரீ எல்லாமே. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டில் உங்களுக்கு தனித்தனி செக்ஷனாக போட்டிருக்காங்க. ஒன்றுக்கு ஒன்று ஆஃபர் வந்து தனி செக்ஷனாக உங்களுக்கு தொட்டியில் போட்டிருக்காங்க. ஒன் ப்ளஸ் ரெண்டுக்கும் போட்டிருக்காங்க, ஒன் ப்ளஸ் த்ரீயும் போட்டிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சேரீ கலெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஷிஃபான் பிராசோ சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு, டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. டிஸ்கவுண்ட்டும் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒவ்வொரு சேரீ வந்து பார்த்திங்கனாலும் ஒன் ப்ளஸ் ரெண்டு ஆஃபரும் போட்டிருக்காங்க ஷிஃபான் சேரீக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு one plus one silk saree கொடுத்துருக்காங்க. இந்த கிளாத் சில்க் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் சில்க் மாதிரி நல்லா அழகாக இருந்தது. க்ரீன் வித் உங்களுக்கு மெரூன் கலரில் முந்தி டிசைனும் ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம் இந்த சில்க் சேரீ எல்லாமே. இதில் சில்க் சேரீ மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே லினன் காட்டன், டோலோ சில்க் எல்லாமே கலந்து உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குறது சில்க் சேரீ எல்லாமே ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு நல்லா அழகாக இருந்தது. அறநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு உங்களுக்கு சில்க் சேரீ கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீ வந்து சில்க் சேரீ விசிறி மடிப்பில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு buy one get one offer. இதில் டோலோ சில்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டர் வச்சது நிறையா இருந்தது, லினன் காட்டனாக இருந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சேரில் உங்களுக்கு சில்வர் ஜரி பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா டோலோ சில்க் சேரீ ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். டோலோ சில்க் வந்து பார்த்தீங்கன்னா ஜரி பார்டர் வச்ச சேரீ எல்லாமே நானூறுரூவாய்க்கு மேலே தான் நம்ம எடுத்திருப்போம். இந்த ஆடி ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு ரெண்டு டோலோ சில்க் கொடுத்துருக்காங்க. டோலோ சில்க் ஒன்று, லினன் காட்டன் ஒன்று கூட கலந்து எடுத்துக்கலாம். அதே ரேட்டில் உள்ள காம்போ ஆஃபர் சேரீ. இந்த கிரே கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டோலோ சில்க்கு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் போட்டிருக்காங்க.
ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஒன் ப்ளஸ் ஒன் டாலர்.
இந்த மல்டி கலரில் உள்ள சேரீ எல்லாமே டோலோ சில்க் தான் கொடுத்துருக்காங்க.
நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. இது இல்லை, லினன் டோலா கலந்துருக்கா?
இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சேரீ.
அது டோலா, இது லினன். ம், அதான் கலந்துருக்கான்னு கேட்குது டோலா.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டர் நல்ல ஒரு லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க.
தொண்ணூத்தஞ்சுக்கு ஒன்.
டோலோ சில்க் இது வந்து சேரீயோட பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஒரு பிச்சுவாய் டிசைன் அழகாக கொடுத்துருந்தாங்க.
இது மட்டும் ப்ரைஸ்
இந்த சேரீ நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க. பார்டர் நல்ல லாங் பார்டராக வந்திருக்கு. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க.
இது இது முந்தியா?
இதுதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ். சரி சரி சரி.
இந்த மல்டி கலர் சேரீயும் டோலோ சில்க் தான். இந்த லினன் காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சுலாம் ஒவ்வொரு சேரீ கொடுத்துருந்தாங்க. இந்த லைட்டாக ஆரஞ்சு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு கொடுத்தது. அதிலே கிரே கலர் இருக்குது, கலர் நிறையா இருக்குது கீழே வரைக்கும். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் ஒர்க் வரும். பார்டர் வந்து உங்களுக்கு சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, இதில் ப்ளவுஸ் எல்லாமே முந்தி டிசைனில் தான் வரும். ப்ளைனாக வரும் ப்ளவுஸ் வந்து, கைக்கு மட்டும் பார்டர் வந்துடும். அதுலேயே இந்த ப்ளூ கலர் சில்க் சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ராமர் க்ரீனில் முந்தி டிசைன் ப்ளவுஸும் வந்திருக்கு. சேரீயோட பாடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒரு காப்பர் ஜரி ஒரு கொடுத்துருப்பாங்க. இந்த சில்க் சேரீ எல்லாமே அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு ரெண்டு சேரீனா கண்டிப்பாக இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதுலேயே இந்த பர்பிள் கலர் இருந்தது, ராமர் க்ரீன்லேயும் கொடுத்துருக்காங்க.
அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஒன் ப்ளஸ்.
இந்த க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் இருந்தது, லீப் க்ரீன்லேயும் கொடுத்துருக்காங்க. லீப் க்ரீனில் மெரூன் கலரில் உங்களுக்கு முந்தி டிசைன் ப்ளவுஸும் வந்திருக்கு. நல்ல ஒரு mustard with maroon, green with maroon, ஒரே கலரில் இருக்கிற மாதிரி இந்த சில்க் சேரீ இருந்தாலும் டிசைன் மட்டும் உங்களுக்கு வேறு வேறு டிசைனில் கொடுத்துருப்பாங்க.
ஸ்டிக்கர் மாற்றிக்கிறாங்க.
நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன்.
ஆ.
உங்கள்கிட்ட கொடுக்குறேன்.
என்னன்னு பார்க்கணும்.